இப்போ தாவேக்கால வந்து sengotaiyan அவர்கள் இணைஞ்சிருக்கிறதா பேசப்படுது. எஸ், ஆப்வியஸ்லி அது உண்மை. எதுக்காக வந்து அவர் இணைஞ்சிருக்காரு, என்னெல்லாம் நடக்க போகுது, ஆல்ரெடி வந்து நான்கு முனை போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான்கு முனை போட்டி என்றால் அதிமுக, திமுக, என்டிகே மற்றும் இன்னொரு கட்சி யாரு, நீங்களே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ இந்த நாலு பேருக்கு வந்துட்டு போட்டி நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு டைம்ல வந்துட்டு sengotaiyan போய் ஜாயின் பண்ணியிருக்கிறது எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஓகே sengotaiyan போயிட்டாரு, அப்போ வந்து TVK வந்து நல்லா பலமா ஸ்ட்ராங் ஆயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேச்சு இருந்தாலும் இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியும் இருக்கு. ஒன்ஸ் அந்த கரூர்ல நடந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் ஆஹ் ஒரு பக்கம் தாவேக்காக்கு வந்து பயம், ஏன்னா அரசியல் தெரிஞ்ச யாருமே நம்ம கட்சியில இல்லையோ அப்படின்ற ஒரு பயத்தால வந்துட்டு sengotaiyan மற்றும் இன்னொரு நபர் வந்து சேர்ந்ததாலுமே பேசப்படுது. ஸோ ஓகே, ஒன்ஸ் வந்து sengotaiyan வந்துட்டாரு, வந்ததுக்கு அப்புறம் இப்ப என்ன மாற்றத்தை கொண்டு வருவாரு அப்படின்னு கேட்டா, அவர் வந்து ஒரு ஆஹ் அரசியல்ல இருந்து ரொம்ப வருஷமா அரசியல்ல இருந்து நீண்ட கால அரசியல் பயணத்துல அவர் வந்து தன்னை நிரூபிச்சுட்டு வந்த ஒரு பர்சன் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில ரொம்ப நாளா லாங் டேர்மா அவர் எம்எல்ஏவா இருந்த ஒரு பர்சன். ஸோ அவருக்கு வந்து அரசியல்ல அடிமட்டம்ல இருந்து ப- நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படின்றதுக்காக ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சரை தாவேக்கால அவர் வந்து கொண்டு வந்துருவாரு அப்படின்றத வந்து நிறைய பேர் நம்புறாங்க. நம்புறதுனால தான் இப்ப TVKல அவரை கூப்பிட்டு வந்து ஓகே நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரியும் ஆஹ் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து sengotaiyan அவர் பார்த்துப்பாரு, இந்த மாதிரியான விஷயங்களை அவர் பார்த்து கொண்டு போவாரு அப்படின்றத வந்து மக்கள் புரிஞ்சுக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.